நாட்டின் எதிர்காலம் என்பது இந்த பிஞ்சுகள் தானே, இந்த இளம் தளிர்கள் தானே. அவர்களுக்கே உணவில்லை என்றால் எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? வளர்ச்சி என்றால் எது? எதை நோக்கிய வளர்ச்சி? யாருக்கான வளர்ச்சி? யாருக்கான வளர்ச்சி? உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர் அதானி இருக்கிற நாட்டில்தான் 28 விழுக்காட்டு மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்கச் செல்கிறார்கள். என் உடன் பிறந்தானே, இது வளர்ச்சி. பசியோடு என் நாட்டு குடிகள் படுக்கச் செல்ல மாட்டார்கள். பசியோடு என் தேசத்தின் பிள்ளைகள், பச்சிளம் குழந்தைகள் படுக்கச் செல்ல மாட்டார்கள் என்ற உறுதியை இந்த ஆட்சியாளர்கள் தர முடியுமா? தந்து இருக்கார்களா? பிறகு எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? விரைந்து செல்ல சாலை, 4 வழி 8 வழி, அதிலே பயணிக்க 1.5 கோடி 2 கோடி 80 லட்சம் 90 லட்சத்திற்கு மகிழ் உந்துகள் கார், மலையை நொறுக்கி மாளிகை, மலையை கற்களாக்கி சாலை ரோடு, விரைந்து செல்ல விரைந்து செல்ல சாலையிலே போகும்போது பளபளக்கும் கண்ணாடிகளிலே உயர்ந்த மாளிகைகள், அந்த கட்டடத்திற்கு பின்னே போனால் இடிந்த குடிசை, பலாயிரக்கணக்கான பாவப்பட்ட மக்கள் பட்டினியும் பசியுமாக ஒட்டிய வயிறும் கிழிஞ்ச துணியும் பஞ்சரஞ்ச தலையுமாக பல கோடிக்கணக்கான மக்கள். எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? 8 வழிச்சாலை போடும்போது இவர்கள் சொன்ன காரணம் என்ன? விரைந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு சீக்கிரம் சென்னைக்கு போயிடலாம், சீக்கிரம் சென்னைக்கு போய் சினிமா பாப்பா, சீரியல் பாப்பா, வேற என்ன புடுங்குவ? என்ன புடுங்குவ? சீக்கிரம் சீக்கிரம். எங்கடா போறிய சீக்கிரம்? எங்க போற? பெட்ரோல் செலவு குறையும், சீக்கிரம் போயிடலாம். கார்ல போறவனை பற்றியே கவலைப்படுகிற என் நாடு, கார்ல போறவனுக்கு சோறும் நீரும் கொடுக்கிற உழவர் குடியை பற்றி ஏன் கவலைப்படவில்லை? அதான் கேள்வி. எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? 5000 ஏக்கரிலே, 5369 ஏக்கரிலே ஏர்போர்ட் கட்டுவதல்ல வளர்ச்சி, ஏர்பூட்டி உழுவதுதான் வளர்ச்சி.
பசி இல்லாத நாடு. அடிமை இந்தியாவிலே இளைய புரட்சியாளன் பகத்சிங் முன்வைத்த முழக்கம், பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியான்னா. அடிமை இந்தியாவிலே அவன் முன்வைத்த முழக்கம் இன்று வரை தேவைப்படுகிறது என்றால் விடுதலை பெற்று 79 ஆண்டுகளிலே நடந்தது என்ன? இந்த ஆட்சியாளர்கள் சாதித்தது என்ன? என்ன? திரும்ப திரும்ப உங்கள் உடன் பிறந்தன் கற்பிக்கிறேன். எந்த தேசத்திலையும் பறந்து செல்ல விண்ணூர்தி இல்லை, பயணிக்க கார் இல்லை, பார்க்க தொலைக்காட்சி இல்லை, பயன்படுத்த அலைபேசி இல்லை, செல்போன் இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்தது இல்லை. எந்த நாட்டிலே நீரும் சோறும் இல்லையோ அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்ததில்லை. அதை எதிர்கொண்டு தடுக்க எந்த தலைவனும் நின்றதில்லை. உனக்கு சான்று ரொம்ப விளாண்டாடாத பக்கத்துல இங்க பங்களாதேஷ், இங்க இலங்கை, ஒரு சின்ன பகுதி, சின்ன நம்ம மாநிலத்துல, நம்மள ஒரு மாநில அளவு கூட இல்ல, அவன் சின்ன நாடு. அவன் பொருளாதார வீழ்ச்சியை கண்டான். பங்களாதேஷ்ல கலவரம் பார்த்திருக்க, இலங்கையில கலவரம் பார்த்திருக்க. ஏன் ஏன் பொருளாதார வீழ்ச்சி, பசி. ஒரு கிலோ ஆப்பிள் 1000 ரூபாய்னா, பெட்ரோல் லிட்டர் 5000னா, அதிபர் ராஜபக்ச வீட்டை மக்கள் முற்றுகையிட்டார்கள். விலை உயர்ந்த கார்கள் நின்றது. ஒரு காரை கூட அந்த மக்கள் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை. என் உடன் பிறந்தவனே, 5 காரையும் தீ வச்சு கொளுத்தினார்கள். ஏன்? அவனுக்கு வேண்டியது கார் அல்ல, நீரு சோறு. நீ என்ன கற்பிக்கிறாய்? எப்படி எங்களை காலி பண்ணுகிறாய்? அதுல வந்தது பாரு. முதல்ல அணுல அங்க இருக்கிறவனை வெளியேற்றுறது, அப்புறம் தஞ்சையில மீத்தேன் ஈத்தேன் அங்க இருக்கிறவனை வெளியேற்றுறது, அப்புறம் பூர்வீக குடிகள் தலைநகர்ல வாழ்ந்த ஆதி தமிழ் குடிகள் எங்களை அங்கிருந்து செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தூக்கி தள்ளிட்டான். திருப்பி இப்படி ஒவ்வொரு இடத்துல மேல்மாவில சிப்காட், அங்க அந்தியூர்ல சிப்காட், பெருந்துறையில சிப்காட், திண்டுக்கல்ல சிப்காட், எல்லாம் சிப்காட் சிப்காட். எங்க கையில திருவோடு, எல்லாம் சிப்காட். யாரு இந்த சிப்காட்டு முதலாளி? எந்த ஒரு புடுங்கி முதலாளி யாருக்கு தெரியும்? தெரியாது. யாருக்கு தெரியும் சொல்லு? உன் ஊபர் ஓலா முதலாளி அவன் தெரியாது. உன்னுடைய சுயி சுமோட்டோ முதலாளி அவன் தெரியாது. டேய், காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா அந்த முதலாளி, உன் கண்ணுக்கே தெரிய மாட்டான். எங்க இருக்கான்னு தெரியல. உன்னுடைய உழைப்பை, உன்னுடைய நிலத்தின் வளத்தை எல்லாவற்றையும் சுரண்டி கொண்டு போயிட்டு இருக்கான்.
2000 ஏக்கர், 3000 ஏக்கர், 4000 ஏக்கர் என்று விளைநிலங்களை பறித்துக் கொண்டு வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றி வெளியேற்றி பாரு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி பலாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலத்தை பறிச்சுட்டு வாழ்விடத்திலிருந்து நம்ம மக்களை வெளியேற்றிட்டான். வீட்டுக்கு ஒருத்தனுக்கு வேலை தரோம்னா ஒருத்தனுக்கு வேலை கொடுக்கல, அங்கேயும் போய் நாங்க தான் போறோம். 299 பேரை வேலைக்கு எடுத்தது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சார நிறுவனம். ஒருத்தன் கூட அதுல தமிழன் இல்லை. உன்னால் நம்ப முடியுதாவ? நிலம் என்னது, வளம் என்னது, வேலை அவனுக்கு. எப்படி கேட்க நாதி இல்லை. ஏன்? இந்தியன் திராவிடன் அதிகாரம் தமிழ் தமிழனுக்கு எதிரானது. எந்த இடத்துல ஒண்ணு வச்சிருக்கான்? கடலூர்ல சிப்காட் இருக்கு, சைமா இருக்கு. அந்த தொழிற்சாலையில வளர்ந்தது என்ன சொல்லு? அங்க என்ன செஞ்சிருக்கணும்? 16 கிலோமீட்டர்ல நம்முடைய பாட்டன் அரசேந்திர சோழன் கட்டிய வீர நாராயண ஏரி இருக்கு. அதை தூர்வார துப்பில்லாத இவர்கள் சைமா கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன். ஏற்கனவே ஸ்பெஷல் எக்கனாமிக் சொன்னு சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பேர்ல பலாயிரம் ஏக்கரை பறிச்சு முதலாளிகளுக்கு கொடுத்தான். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு கேள்வி அண்ணன் கேட்கிறேன். இப்போ பரந்தூர்ல 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டிடுறான். திருப்பி விளைநிலம் பத்தல, அந்த ஏர்போர்ட்டை தூத்துட்டு விளைநிலமா ஆக்க முடியுமா? இதுக்கு மட்டும் பதில் வாய்ப்பே கிடையாது. போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனால் நெய்வேலியிலே பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எடுத்த இடத்திலே, மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்திலே, அணு உலை ஸ்டெர்லைட் வச்ச இடத்திலே என் மக்களை மறுகுடியேற்றம் செய்ய முடியாது. அப்ப சொந்த நிலத்திலேயே நான் நிலத்தை இழந்து அகதியாக்கப்படுறேன், வாழ்விடத்தை இழந்து ஏதிலியாக அகதியாக வெளியேற்றப்படுறேன், நிலமற்ற கூலியாக்கப்படுறேன். இவன் வளர்ச்சி வளர்ச்சினே சொல்லுவான். என்ன வளர்ச்சி? இப்படி கேட்போம். சிப்காட் தொழிற்சாலை வந்துருதியா? சிப்காட் தொழிற்சாலை மேல் மாவுல கட்டிட்டான். 2500 ஏக்கர் 3000 ஏக்கர் எடுத்து கட்டிட்டான். விளை நிலத்தை கட்டிட்டு எங்களுக்கு தற்சார்பு, எவனையும் சாராத வாழ்க்கை வேளாண்மை தான். நான் உழுவேன், வேளாண்மை செய்வேன், அதுல அறுப்பேன், வைக்கல என் மாட்டுக்கு போடுவேன், வைக்கல் சாணியை போடுவேன், அதை கொண்டு நிலத்துல போடுவேன், உழுவேன், என் அரிசியை எடுத்துக்கிட்டு தவிடு அதுக்கு போடுவேன். எங்களுக்குள்ள ஒரு தற்சார்பு வாழ்க்கை. அதை காலி பண்றான். முதலாளிக்கு 2000 ஏக்கர் விளை நிலத்தை எடுத்து கொடுத்துட்டான்.
இப்ப தொழிற்சாலை வந்துருச்சு. தொழிற்சாலையில என்ன தயாரிப்ப உனக்கு தெரியாது. தொழிற்சாலை வர்ற கழிவை எங்க ஊத்துவ? என் நிலத்துல ஊத்துவ, என் குளத்துல ஊத்துவ, என் ஏரியில ஊத்துவ, ஆத்துல ஊத்துவ. அந்த தண்ணியை நான் குடிச்சிட்டு சாகணும். எப்படி பாத்தியில தண்ணி என்ன நேரத்துல வருதுன்னு? இதே நெடுவாசல் கதிராமங்கலம், இதே தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் இருந்த இடத்துல தண்ணி மஞ்சள் நிறத்துல வந்தது. மண்ணெண்ண மஞ்சள் நிறத்துல சோறை ஆக்கினால் எலுமிச்சஞ்சோறு மாதிரி வரும். நீ வா, எண்ணூர் அனல் மின் நிலையத்துக்கு வா, அங்க இருக்கிற உலர் சாம்பல் பாரு. அங்க வாழுகிற மக்கள் காற்றை சுவாசிக்க முடியாது, சாம்பலைத்தான். ஏற்கனவே நீ சுவாசிக்கிறது காற்று இல்லை, கந்தக தூசி, கார் வெளியிடுகிற நச்சு ஆலைகள் வெளியிடுகிற புகையை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார். ஏய், பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட பிறக்கிறது என்றால் தாயின் வயிற்றில் இருந்து வரும்போதே நோயோட வருகிறது. இதுல சிப்காட்ல என்னடா தயாரிப்பான்? Polythene, plastic. டே, பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியிலே பிளாஸ்டிக் துகள்கள் வேணா இருக்கு, வலைவெளியில போட்டு காட்டல, அடுத்த தடவை போட்டு காட்டுறேன். விந்த அணுக்களுக்குள்ளே பிளாஸ்டிக் துகள்கள். நான் சொன்ன பொய் சொல்றேன் அந்த பைத்தியக்கார பையன். இவன் எதுவுமே நான் பேசும்போது புரியாது, நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, பாதிக்கும் போதுதான் நான் சொல்றது உனக்கு புரியும். பிளாஸ்டிக் தயாரிப்பான், அந்த கழிவை கொண்டு நம்ம ஆத்துல ஊத்துவான், கிணத்துல ஊத்துவான், குளத்துல ஊத்துவான், குழியை தோண்டி ஆள் குழாய் கிணறுக்குள்ள பூமிக்குள்ள ஊத்திட்டு போயிடுவான். நிலம் நஞ்சாயிரும், நீர் நஞ்சாயிரும். இந்த ஆழ கழிவு பாலாறு தண்ணி காவிரி தண்ணி திறக்கும் போதெல்லாம் ஒரு ஆள் உயரத்துக்கு நுர நுரையா தண்ணி வருதே, அப்படிதான் இதுக்கு முன்னாடி வந்துச்சா? தண்ணி வருதா நுரை வருதா? இங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட கேட்கறதுக்கு மக்கள் நிறைய சோப் போட்டு குளிச்சு விடுறாங்கன்ட்டான். இந்த மாதிரி அறிவாளிகளுக்கு ஓட்டு போட்ட கூட்டமே உன்னை என்ன செய்யறது? என்ன செய்யறது? தர்மாக்கோலை விடுறது, கடல்ல மீன் வளத்தை பெருக்கிறோம்னு சட்டியில மீனை வச்சு மீனுக்குள்ள கடலுக்குள்ள விடுறது. டேய், இவங்களெல்லாம் எங்கடா கண்டுபிடிப்பீங்க? தேடி தேடி பார்த்து ஓட்டு போடுறீங்களா நீங்க இவங்கள? எப்படி? இந்த சிப்காட் தொழிற்சாலைகள்ல வர்ற கழிவை இப்ப கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து இந்த பாலாற்று தண்ணியை திறக்கும் போது என்ன பண்றான்னா, அந்த ஆலைகள் இருக்கிற கழிவை தேக்கி வச்சுக்கிறான். நமக்கு தண்ணியை திறக்கும் போது அதோட சேர்ந்து திறக்கிறான். அது வரும்போது அப்படியே நுரையா வருது. அப்ப அந்த நுரை என்ன பண்ணுது? அப்படியே போய் எங்க போனாலும் நிலத்தடி நீர்ல அந்த ஆலை கழிவு நஞ்சு போய் படியுது. அதுல விளையிறது நஞ்சா விளையும். அதை சாப்பிட்டா நீ விஷத்தை சாப்பிடுறியா உணவை சாப்பிடுறியா? யோசிச்சுக்க. இந்த கரையில ஓடுற நதியில இரு கரையிலையும் மானு, மயிலு, கொக்கு, குருவி, யானை, காட்டெருமை, சிங்கம், புலி, கரடி, காக்க, கொக்கு எல்லாம் அந்த நீரை தான் குடிக்குது.
அப்புறம் அந்த நீர் பூமிக்குள்ள போகுது. அதை தான் நீ ஆழ்குழாய் கிணறு போட்டு அல்லது கிணறை வெட்டி குடிக்கிற. இப்ப தண்ணி குடிக்கிறியா, விஷத்தை குடிக்கிறியா? இப்ப இந்த ஆளே தண்ணி எங்க ஊத்துவான்? அங்கதான் ஊத்துவான். போய் பாடுறா, நொய்யலார என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான்னு போடுறா. போய் பாடுறா, வைகையை போய் பாடுறா. வாடா என் ஊருக்கு, வைகைக்கு வாடா, என்னோட வந்து பாடுறா. ஒண்ணும் கிடையாது உனக்கு, ஒண்ணுமே கிடையாது. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இன்னொரு முறை இங்க பாரு, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, அரை அங்குலம் கூட இந்த நாடு வளர்ச்சியை எட்டல. நல்லா புரிஞ்சுக்க தம்பி. அங்க மதுரையில எல்லா ஊர்லயும் டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறான். நான் DMK tiffin box, tiffin box. என் தம்பி ஒருத்த கேட்டான், டிஃபன் இங்க இருக்கு, பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ், டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. தம்பி நீ ஏர்போர்ட் கட்டி பறப்பா தம்பி, கொஞ்சம் போவா தம்பி. அந்த பறக்கும் போது, பறந்து போகும்போது வயிற்றுல பசிக்கும் தம்பி. தம்பி அதுக்கு சோறு பூமியில இருந்தா போகணும் தம்பி. எப்படி தம்பி புரிஞ்சுக்கிருச்சா? புரிஞ்சுக்கிருச்சா? நான் சொல்றது உனக்கு வேடிக்கையா இருக்கு. டேய், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிறோம், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புங்க, அனுப்புங்க ஐயா. சயின்டிஸ்ட் ஐயா, சயின்டிஸ்ட் ஐயா, உங்களுக்கு சாப்பாடு எங்க சம்சாரி தான் ஐயா அனுப்பணும் ஐயா. விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவினார்கள். ஸ்ரீஹரி கோட்டாவில இருந்து விண்ணை நோக்கி விரைந்து பாய்ந்தது விண்கலம். விஞ்ஞானிக்கு சோறு எங்க அப்பா விவசாயி தான் ஊத்தணும் ராஜா. சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில நம்பினவன்லாம் மறுபடியும் சொல்றேன், சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில வேலைனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். இப்ப என் தம்பி அருள் சொல்றான்ல, ஏஐ வந்துருச்சு, நீ அதுக்கும் போயிரும். வேலைக்கு என்ன பண்ணுவ? இந்த வர்றா இந்த மகன் தான் வரணும் வேலைக்கு, வழியே கிடையாது நீ. அப்ப இந்த தொழிற்சாலையை வச்சு என்ன பண்ணுவ? இந்த தொழிற்சாலை கட்டளைனா வளர்ச்சிக்கு என்ன பண்ணுவ? வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவ? என்கிட்ட கேளு, அப்படி கேளு. இந்த பாரு, இப்போ சிப்காட் தொழிற்சாலை, சாம்சங் தொழிற்சாலை, ஹுண்டாய் தொழிற்சாலை, நோக்கியா தொழிற்சாலை, என்ன கிடைக்குது? வேலை. வேலைக்கு என்ன கிடைக்குது? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்வ? நல்லா 3 வேளை நல்லா சாப்பிடுவேன். சாப்பாடு எங்க இருந்து வரும்? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு தம்பி? பணத்தை சேமிப்ப, லட்ச லட்சமா கோடி கோடியா சேமிப்ப, வங்கியில போட்டு வைப்ப, வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தராது.
விளங்கிருச்சா? அப்ப இதுல இருந்து என்ன நீ புரிஞ்சுக்கணும்? எந்த தொழிற்சாலையும் அரிசி பருப்பை உற்பத்தி செய்யாது, வெள்ளைப்பூண்டு வெங்காயத்தை விளைய வைக்காது, அதை நிலத்தில் இருந்துதான் விளைய வைக்கணும். இந்த அடிப்படை அறிவு உனக்கு இருக்கு. இப்ப இந்த முதலாளி எல்லாம் இங்க எதுக்கு வந்து தொழிற்சாலை தொடங்கணும்? தமிழ்நாட்டு இளைஞர்கள் பாவம், தமிழ்நாட்டை வளர்த்து எடுக்கணும். படிச்சுட்டு நிறைய பல்லாயிரக்கணக்கில் வேலை வெட்டி இல்லாம இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்னு வேளாங்கண்ணி மாதாண்ட வேண்டிக்கிட்டானா, இல்ல மாரியாத்தாட்ட வேண்டிக்கிட்டானா, இல்ல யாருக்கிட்ட? முதலாளி முதலீடு செய்வது லாப தேவைக்குத்தான், மக்கள் சேவைக்கு இல்லை என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த அதிகாரம் யாருது? ஐயா எடப்பாடி இது, ஐயா ஸ்டாலின் இது, ஐயா மோடி இது, ஐயா மன்மோகன் சிங் இது, யாருது? முதலாளிகளின் அதிகாரம் ஆபத்தானது. அதிலும் அந்த முதலாளிகளுக்கான தரகர்களின் அதிகாரம் மிக ஆபத்தானது. இப்ப நம்ம ஆளுக அவனே முதலாளியாவும் இருக்கான், தரகராவும் இருக்கான். இந்த ரெண்டு பேர்கிட்ட இந்த அதிகாரம் இருக்கு பாரு, பேராபத்தானது. இப்ப நீ எப்படி வேலை கொடுப்ப? இப்ப 2000 ஏக்கர் 3000 ஏக்கர்ல மேல் மாவுல எடுக்கிறான்ல, நான் எடுக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்? அருள் நம்ம ஆளுகளை எல்லாம் கூப்பிடு, இங்க என்ன வரும் 2000 ஏக்கர்ல? அண்ணே அருமையா கரும்பு வரும்னே, கரும்பு போடா 2000 ஏக்கர்ல கரும்பு எல்லாரும் விளைய வைப்போம். நாங்களே விளைய வச்சு அங்கே தொழிற்சாலை, அங்கேயே தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு. எப்படி? கரும்புல இருந்து எத்தனால் பெட்ரோல், கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிடுற தட்டு, கரும்புல இருந்து நாட்டு சக்கரை, கற்கண்டு, வெல்லம் தயாரிக்கிற தொழிற்சாலையை மேல்மா மக்கள் வாழ்கிற இடத்திலே கட்டுவேன். உனக்கு வேலை தானே கேட்ட, வேலை தானே கேட்ட. 4000 ஏக்கர், 2000 ஏக்கர், 3000 ஏக்கர் என்று முதலாளி எவன் தெரியாம நச்சு ஆலைகளை நிறுவனி பறிக்கிற அந்த இடத்திலே ஆடு மாடுகள் வளர்க்கிற பண்ணை, நாட்டு கோழி வளர்க்கிற பண்ணை. மாடுனா மாடு இல்ல மாடு, பால், பால் இருந்து பாலாடை கட்டி, நெய், தயிர், மோர், அப்புறம் சீஸ், இத்தனை தொழிற்சாலைகடா பைத்தியக்கார பரதேசி, அத்தனை தொழிற்சாலைகடா. இந்த மாதிரி மீத்தேன் எடுக்கிறானா தஞ்சாவூர்ல. இப்ப கடலுக்குள்ள போய் என் தங்கச்சி கார்த்திகா சொன்ன மாதிரி முதல்ல மலையை நொறுக்கிட்டான், மலை மலை சார்ந்த இடத்து குறிஞ்சி அழிச்சிட்டான். அடுத்து காடு காடு முல்லை அழிச்சிட்டான். வயலும் வயல் சார்ந்த இடத்த மீத்தேன் ஈத்தன் நக்கி எடுத்துட்டான். இப்ப கடலும் கடல் சார்ந்த இடத்துக்கு அங்க போய் என்ன பண்றான்? நெய்தல்ல போய் கடலுக்குள்ள மீத்தேன் எடுக்கிறேன். நீ நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் எடுத்துறா பாப்பா, எடுத்துரு பாப்பா, எடுத்துரு நீ.
ஏய், இந்த முச்சந்திலிருந்து கத்திக்கிட்டு இருக்க சீமானந்தானே நீ பாக்குற? இந்த இங்க பாரு, 36 லட்சம் 2 மடங்காங்கி 72 லட்சமா ஆச்சு. நீ செத்தாயிடா, நீ செத்தா, நீ நகரவே முடியாது. என்னைய கேட்காம நீ கால் எடுத்துக்க முடியாது. நீ கையெழுத்து போடலாமான்னு என்னைய பார்க்கணும். அந்த நிலையை நான் உருவாக்குவேன். அதுக்கு தேவையில்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்ல, அவங்களுக்கும் சேர்த்து அண்ணன் கத்திக்கிட்டு இருக்கு. அவங்க ஓடணும்னாலும் காடு வேணும், மலை வேணும்ல. இப்ப என்னன்னா, இப்ப மீத்தேன் என்ன செய்யறது சீமான்? மக்கிய இலைதழை கழிவு, ஆடு மாட்டு கழிவு, கோழி கழிவு, மனித கழிவுல இருந்து எவ்வளவு வேணாலும் இந்த பயோகேஸ், இந்த உயிர் வழிங்கிற இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுத்துக்கொள்ள முடியும். அப்ப பூமியை தோண்ட வேண்டியதில்லை, கடலை தோண்ட வேண்டியதில்லை, அவ்வளவுதான். இப்ப என்னோட நெய்வேலி பழுப்பு நிலக்கரிய மூடு, காற்றாலைக்கு வா, சூரிய ஒளிக்கு வா, சூழியலுக்கு எந்த கேடும் இல்ல, அதுக்கு விளை நிலத்தை பறிக்காத, பயன்பாட்டுக்கு இல்லாத விளைச்சலுக்கு பயன்பாடாத கரட்டு காடுகளை பயன்படுத்து. இப்ப சாலையில் இருக்கிற இந்த டிவைடர் அதுல பூரா போடு, எங்கெங்க விளக்கு கம்பங்கள் இருக்கோ அதுல பூரா போடு, எங்கெங்க அரசு கட்டடங்கள் இருக்கோ மேற்கூரை பூரா சூரிய ஒளி போடு, கழிவறை மேற்கொண்டு போடு, பேருந்து நிலையமா போடு, எல்லா இடத்திலையும் போடு. எந்த கட்டடம் புதுசா கட்டினாலும் மேலே சூரிய ஒளி சூரிய ஒளி தகடை பொருத்தினால்தான் உரிமம் தருவோம்னு கூடு. எல்லாம் சரியாயிரும், சர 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 சரன்னு போட்டுருவான். உனக்கு என்ன இருக்கணும்? நோக்கம் இருக்கணும். நீ விளைநிலத்தை 5000 ஏக்கர் 6000 ஏக்கர்னு பறிச்சு அரசு உற்பத்தி செய்யல, தனியாற்ற கொடுக்குது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி ஆபத்தானது அரசு கிட்ட, அணு உலை ஆபத்தானது அரசு கிட்ட, ஆனால் மின்சாரம் ஆபத்தானது அரசு வச்சிருக்கு. ஆனால் எந்த பாதிப்பும் இல்லாத சூரிய ஒளி காற்றாலையை தனியார் முதலாளிகளுக்கு தாரைவார்க்கு. அதுக்கான நிலத்தை அரசை ஆக்கிரமித்து எடுத்துக் கொடுக்கும். நிலம் கையகப்படுத்துகிற சட்டம் பேராபத்தானது. தம்பி அருள் சொன்னான் பாரு, நிலத்தை எடுக்கும் போது போராடுற உரிமை உனக்கு உண்டு, அதை கேட்கறதா கேட்க வேணாம்ங்கிற உரிமை அரசுக்கே உண்டு. இது எப்படிப்பட்ட தீர்ப்பு? இந்த மாதிரி எல்லாம் இவங்களால தான் சிந்திக்க முடியும். ஈழத்துல நடந்த போருக்கு விசாரணை ஐநா சொல்லுது, இலங்கை அரசே நடத்தி கொள்ளலாம். எவன் என்ன கொன்னானோ நீயே விசாரிச்சு அதுக்கு தண்டனை கொடுத்துக்கலாம். எப்படி கொலை பண்ண நானு அதை விசாரிச்சு நீதினா அப்படி ஒரு கொலையே நடக்கலைன்ட்டு போயிருவோம்ல. அது மாதிரிதான் இது.
இங்கே நிறுவப்படுகிற அதிகாரங்கள் மக்களுக்கானது இல்லை என்பதை என்னரும் தம்பி தங்கைகள், என் உயிர் சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். இது முதலாளிகளுக்கான அதிகாரங்கள், அவர்களை பாதுகாக்கக்கூடிய அதிகாரங்கள், அவர்கள் பாதை போட்டு கொடுக்கிற அதிகாரங்கள், அவர்களுக்கு பல்லக்கு தூக்குற அதிகாரங்கள், அவர்களுக்கு பரிவட்டம் கட்டுகிற அதிகாரங்கள், அவர்களுக்கு பணிவிடை செய்கிற அதிகாரங்கள். இந்த அதிகாரங்களை தூக்கி வீசாமல் உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்திற்கான அதிகாரம் வராது. அதை புரிஞ்சுக்கணும். வேலை வாய்ப்பை கொடுக்க தொழிற்சாலை பண்ணி கொண்டு வர முடியாதுன்னு நினைக்காத, வளர்ச்சியை கொண்டு வர முடியாது. என்கிட்ட கூட 5 வருஷத்துல வேலை இல்லைங்கிற சொல்லு இருக்காது, பசிங்கிற சொல்லு இருக்காது, வறுமை ஏழ்மைங்கிற சொல் இல்லாமல் ஒழித்து காட்டலைன்னா கேள். அப்ப என்ன செய்யணும்? எல்லாத்திற்கும் மாற்று இருக்கு. மீத்தேனா மாற்று இருக்கு, மின் உற்பத்தியா மாற்று இருக்கு. அதுக்கு ஏன் கடலுக்குள்ளே கட்டுற? இருக்கிற துறைமுகத்திலே வேலை இல்ல. நம்ம பாட்டனார் வ.உ.சி பேர்லையும் தாத்தா காமராஜ் பேர்ல இருக்கிற துறைமுகம் இயற்கை துறைமுகம், அதுல வேலை நடக்கல. 40 விழுக்காடு தான். எங்கேயும் சரக்கு கப்பல் வந்து தேங்கி நிக்கல, எங்கேயும் சரக்கு இறக்கி ஏத்த முடியாம தேங்கி நிக்கல. பிறகு அதுக்கு 6117 ஏக்கர்ல அதானி கட்டுகிறார் காட்டுப்பள்ளியில ஏர்போர்ட் துறைமுகம். எது கட்டுறாரு? இப்ப செயற்கை துறைமுகத்தை கட்டும் போது பல லட்சக்கணக்கான டன் கற்களை கொண்டு அந்த கடலுக்குள்ள கொட்டணும். கட்டும்போது கடலின் நீர்மட்டம் உயரும். அந்த ஓரத்திலே இருக்கிற பவளப்பாறைகள், கடலுக்குள்ளே இருக்கிற காடு பவளப்பாறை, அது அரிதினும் அரிதான இயற்கையின் பெரும் கொடை. அதிலேதான் இறால், பெரிய பெரிய மீன்கள் அது இதெல்லாம் வந்து நண்டு எல்லாம் தங்கி முட்டையிட்டு குஞ்சு பிரிச்சு இனப்பெருக்கத்தை செஞ்சு போகும். அது அலையாத்தி காடுகள். இந்த பவளப்பாறைகளைத்தான் அது பயன்படுத்திக் கொள்ளும் இனப்பெருக்கத்துக்கு. அந்த பவளப்பாறை மேலே இவன் பல லட்சக்கணக்கான டன் கற்களை எங்கிருந்து எடுப்பான்? நம் பூமி தாயின் மாற அறுப்பா. ஏற்கனவே அறுத்துக்கிட்டு இருக்கான், எம் சாண்டுன்னு இளவை கூட்டிக்கிட்டு இருக்கான். பல லட்சக்கணக்கான டன் மலைகளை அறுத்து கொண்டே கொட்டுவான். யாருக்கான லாபம்? அதானிங்கிற ஒரு முதலாளிக்காக என் கடலை கூறு போட்டு விற்கிறான். என் தாயின் உடலை கூறு போட்டு வித்தது போல என் கடலை கூறு போட்டு விற்கிறான். அந்த இடத்துக்கு அவன் நுழைய விட மாட்டான். தனியார் முதலாளிக்கு கப்பல் துறைமுகத்தை கொடுத்து விட்டால் அரசு வேலை, அரசு இயக்கி கொண்டிருக்கிற தாத்தா வாவு காமராஜ் பேர்லையும் நம் பாட்டன் வ.உ.சி பேர்லையும் இருக்கிற அரசு துறைமுகங்கள் செயல் இழக்கணும்.
அங்கே இழப்பு வரணும், அதானிக்கு லாபம் வரணும் என்றால் இந்த ரெண்டு துறைமுகத்தை மூடணும். 6 மாசம் கழிச்சு என்ன பண்ணுவான்? அது சரியா இல்லைன்னு மூடுவான். இப்ப இந்த அரசு போக்குவரத்து இருக்குல்ல, பருந்துகளை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கிறான், தொடர் வண்டியை தாரை வார்க்கிறான், விண்ணூர்தியை பூரா தாரை வார்த்து கொடுத்துட்டான். அதை போல நம்முடைய இயற்கை துறைமுகத்தை ரெண்டையும் மூடிடுவான். அது தொடர்ச்சியா நீங்க கவனிச்சுக்கிட்டே வா, ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம நுட்பமா வெளியேற்றுவான். ஆனால் என்ன சொல்லுவான்? வேலை வாய்ப்பு வளர்ச்சி, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வளர்ச்சி. கிழிச்ச 12,100 பேரு 14,000 பேரு வேலைக்கு ஆசிரியர் தேர்வுக்கு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கான். எங்க கொடுத்த? 12,100 பேர் பகுதி நேர ஆசிரியரா வீதியில நிக்கிறான். எங்க கொடுத்த? எங்க கொடுத்த? பலாயிரக்கணக்கில் குப்பை அள்ளுகிற தூய்மை பொறி பணியாளர்கள் வீதியில நின்று போறாங்க. எங்க கொடுத்த? கொரோனா நேரத்துல உயிரை கூட பொருட்படுத்தாம அந்த செவிலியருக்கு அரசு பணி நிரந்தரம் என்று சொன்ன. எங்க கொடுத்த? எங்க கொடுத்த?